வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயது இருக்குங்க. நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம், நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வந்துருங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளோட இலைகள் தான் பார்த்தீங்கன்னா புழுக்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த புழுக்களோட கழிவு தான் நம்மளுக்கு பட்டு நூலாக வருதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மல்பெரி செடிக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, கறிக்கோழி பண்ண ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம் அஞ்சு மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மல்பெரி காட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அந்த தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு வயது இருக்குங்க. ஒரு ஏக்கர்லேயும் மட்டும் பார்த்தீங்கன்னா மல்பெரி காட்டுக்குள்ளே தென்னங்கன்று வச்சுருக்குறாங்க.
பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், வெங்காயம் இந்த மாதிரி பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.